Good morning to everyone present here. It's a very great joy and anticipation that I welcome you all to our Career Guidance Program, a day dedicated to shaping dreams, exploring possibilities, and helping our students take confident steps towards their future. On behalf of our beloved school management members, respected principal sir and staff, I extend a heartfelt welcome to our honorable Chief Guest, Mr. Jay Prakash Gandhi sir. Send our heartfelt thanks to our beloved school captain for the gracious welcome and insightful message. It has given our events a meaningful beginning. Thank you, Navy Raksha. To mark the beginning of today's auspicious occasion, it is our privilege to honour our esteemed chief guest, Mr. Jay Prakash Gandhi, sir, who has graciously accepted our invitation and joined us today. Clap the hands. And our love fine morning to all. Thank you. At the outside I would like to thank the person who is here. Really, I miss his busy schedule. He's so busy, he is just touring around almost all the nook and corner of the country, almost all the educational institutions inside the border and outside the border of the country. Really, we are very much privileged to have you here, sir, in our midst. Thank you very much for accepting our invitation in spite of your busy schedule. So, uh, very much respected management trust members and our beloved uh, uh, management coordinator, ma'am, Asmini Nachamai, and uh, all the coordinators, my dear, very much dedicated teaching and non-teaching faculty, my our, all the volunteers, all our well-wishers and stakeholders and all the people those who are very much involved to this kind of program and very much uh, support you parents and my dear lovable students. good morning to one and all gathered here. a warm welcome to our chief guest and the uh, Eminent person, eminent speaker of the day, uh, Mr. Jayaprakash Gandhi, sir, the career and consultant and analyst. So we are very happy to have you again in session for all of you, and I'm sure it will be a, a great guidance in choosing your career. ஜெயிரகாஷ் தமிழ் மொழி மாதிரி ஒரு மொழி வராது தமிழ் மொழி மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு காதல் உண்டு தான் அது வந்து என் மனசு உரிச்சது நான் என்னை குருகிட்டேயே கலாம் சார்கிட்டயே சண்டை போடுவேன் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது என்னை குரு கலாம் சார் நான் பேசுனாலும் என்கிட்ட டெய்லி பேசுவார் அவரும் சொல்வாரு எதிர்த்தாலும் கண் தப்பு கண்டுபிடிச்சு என்கிட்ட ஆர்கியூ பண்ணுறது ஒரே ஆள் நீ தான் அப்படின்னு நீ நம்பலன்னா நீ ராமேஸ்வரம் போகும்போது மேலே அவருடைய வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரைட் ஹேண்ட் சைடில் அவருக்கு பிடிச்ச இருபத்தி ஏழு பேர் அவங்களோட ஒவ்வொருவா போட்டோ எடுத்து அவங்கள பத்தி எழுதியிருக்காரு இப்ப என்னையும் எழுதியிருக்காரு அதுல எழுதியிருக்காரு மை மோஸ்ட் ஃபேவரேட் டிசைபிள் மோஸ்ட் ஃபேவரேட் டிசைபிள் அண்ட் ஃப்ரெண்ட் ஜெயபிரகாஷ் காந்தி த ஒன்லி பர்சன் த வேர்ல்ட் ஆல்வேஸ் லவ் டு ஃபைட் வித் மீ உரிமையா சண்டை போற நான் ஒருத்தன் தானா அப்படிங்குவாரு இல்ல சந்தோஷம் தப்பு கிடையாது அப்படி தான் நான் வந்து என்ன தப்பு நடந்தாலும் நீ சொல்லுப்பா தப்பே கிடையாதுன்னு சொல்லுவாரு

எனக்கு வறுமை என்ன என்னன்னு தெரியும் அதுதான் நான் சொல்றேன் நான் என்னுடைய குரு கலாம் சார்கிட்ட கேட்பேன் வாட் இஸ் மை சீக்ரெட் ஆஃப் சக்சஸ் அப்படின்னு அவர் ஒரு தடையும் சொல்வார் ஜே பி யூ காட் அ ட்ரிமெண்டஸ் அப்சர்வேஷன் அண்ட் ட்ரிமெண்டஸ் லிசனிங் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிக்கணும் சார் பாவம் கடவுள் காப்பாற்றணும் சார் எங்கேயோ காப்பாற்றிட்டு போயிடாம போயிட போறாரு அப்படிதான் நான் உளுந்தா அப்படியே உழுவுறீங்க ஏ என்ன நடக்குதுன்னு தெரியுமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல ஏற்காதுங்கிற தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு ஏன் தமிழ் மொழியில நான் நேசிக்கிறேன்னா தமிழ் மொழியில சொல்ற பொன்மொழிகள் எந்த நாட்டு மொழிகளையும் கிடையாது மாற்றம் ஒன்றே மாறாதுங்கவா ஏஏ இருக்காது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல அடுத்தது இல்லை யூஸ் பண்ண கத்துக்கோங்க நாங்க அதுக்கு படிக்கணும்னு அவசியம் கிடையாது அப்ப என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்க சார் ஒண்ணு நல்லா புடிச்சு நம்மளுக்கு ரவுண்ட் கட்டி ஏமாத்துறாங்க தெரியுமா ரவுண்ட் கட்டி ஏமாத்துறாங்க அந்த வலையில போய் சிக்கிடுற அதுக்கப்புறம் நான் சாதிக்க முடியல எனக்கு யாராவது ஒரு டென்த் ஸ்டாண்டர்ட் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பையனுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் சொன்னா மனசுல நான் பைத்திக்கான்னு நினைச்சுக்குவேன் இன்ட்ரெஸ்ட் எனக்கு இன்ட்ரஸ்ட் இருக்கு வாய்ப்பில் வச்சுட்டு என்ன பண்ண முடியும் சொல்லு எதுக்கு சார் படிக்கிறோம் வாழ்க்கையில ஜெயிக்கணும் சாதிக்கணும் சம்பாதிக்கணும் அம்மா அப்பா நல்லா வச்சுக்கணும் சார் தெய்வம் சார் அம்மா பஸ்ட் இங்க பின்னடுங்க அம்மா அப்பா கை கைத்தட்டு சார் தெய்வம் சார் அவங்க யாரிட்ட வேணா பொய் பேசு அம்மா அப்பாட்ட மட்டும் பொய் பேசிடாத அதுதான் வேர்டு வந்தது எஃப் ஏ எம் ஐ எல் ஒய் அதுக்கு என்ன ஃபாதர் அண்ட் மதர் ஐ லவ் யூ அதனால தான் வேர்டே வந்தது சார் அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கோ அது ரைட் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா அப்படி தெரிய மாட்டேங்க ஐம் வெரி ஹாப்பி பேரண்ட்ஸ் சில பேர் வந்திருக்காங்க யாருடைய பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களோ ஐ டெல் யூ யூ ஆர் கிஃப்டட் சார் யூ ஆர் கிஃப்டட் அப்போ மேலே அக்கறை இருக்குன்னு அர்த்தம் வராதவங்க அக்கறை இல்லைன்னு சொல்ல கண்டிப்பா உங்களுக்கு அக்கறை இருக்கு நான் என்னுடைய பொண்ணு படிக்கும்போது எந்த ஒரு பேரண்ட் மீட்டிங் இருந்தாலும் என்ன வழங்க விட்டு போவேன் நான் சில்ட்ரன் ஆர் ஓவர் இம்பார்ட்டன்ட் ரைட் பிளஸ் டூக்கு அப்புறம் என்ன படிக்கலாம் இன்னைக்கு ஏஐ பத்தியும் பேசலாம் எல்லாமே மாறப்போகுது நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு கெரியர்ல உள்ள நுழையும் போது இருக்கிற சந்தர்ப்பம் சூழ்நிலை வேலை வாய்ப்பு டெக்னாலஜி தொழில்நுட்பம் நீ ரெண்டாயிரத்தி முப்பதுல வெளியே வரும்போது டோட்டலா மாறி இருக்கும் இது ஃபர்ஸ்ட் நம்பரியா

இங்க இருக்கிறவங்க எல்லாமே நீ முப்பத்தி ரெண்டு வருஷம் இந்த ஸ்கூல்ல படிச்சவன் நினைச்சிருப்பான் நான் டுவெல்த் இது எடுத்துட்டு நான் வாழ்க்கையில ஜெயிக்க போறேன் சாதிக்க போறேன்னு அதான் உங்க பிரின்சிபல் கரெக்டா சொன்னாரு நம்மளோட அறிவாளி நிறைய பேர் இருக்காங்க நான் எப்பவுமே சொல்றேன் என்னோட அறிவாளி ஆயிரக்கணக்கார பேர் இருக்காங்க நாம நினைக்கிறதெல்லாம் நடந்து விட்டால் கடவுள்ங்கிற வார்த்தையே தேவை கிடையாது நீ என்னமோ நினைச்சுக்கிற எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு நான் படிக்கிறேன் அப்படின்னு வித்வுட் நோயிங் வாட் இஸ் கோயிங் டு ஹாப்பன் இவங்கிட்ட நான் வேலைக்கு வரேன்னு வச்சுக்கோ அஞ்சு வருஷம் கழிச்சு நான் படிச்ச டிகிரி மார்க் வச்சுட்டு வேலை கொடுக்க போறதுல இல்லை அவங்க எதிர்பார்க்கிற திறமை இருந்தா தான் எனக்கு வேலை கொடுப்பாங்க ஸ்கில்லுக்கு தான் இம்பார்ட்டன்ட் தயவு செய்து இனிமேல் கேட்டாத சார் இந்த கோர்ஸ்க்கு இந்த டிகிரிக்கு வேல்யூ இருக்கான்னு ஸ்டூபிட் கொஸ்டின் சொல்லிடுவாங்க ஸ்டூபிட் என்ன திறமை இப்ப கூட இன்ஸ்டாகிராம்ல போன வாரம் ஒரு பொண்ணு என்ன வேற எழுத்து விட்டா அது இன்னும் வைரலா போகுது அவன் டெல்லியில இருந்து கவுன்சிலிங் வந்திருந்தா அப்பவே சொன்ன இது படிமா ஸ்கில்ல டெவலப் பண்ணல அவங்க அப்பா வந்து என்ன சொல்லிட்டாங்க டெல்லி இன்ஜினியரிங்ல கோல்ட் மெடலிஸ்ட் ஆறு சப்ஜெக்ட்லயும் டாப்பர் அவளுக்கு வேலை கிடைக்கல இப்போ அவ இன்ஸ்டாகிராம்ல சொல்றா நான் வந்து படித்தேன் கோல்டு மெடல் வாங்கியிருக்கேன் ஆறு சப்ஜெக்ட்லையும் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேஷன் எல்லாமே வச்சுருக்கேன் எனக்கு வேலை கிடைக்கல எங்க போனாலும் வேலைக்கு போனாலும் என்னுடைய கோல்டு மெடல் பத்தியோ என்னுடைய அச்சீவ்மெண்ட் மார்க் பத்தியோ யாருமே பேசல என்ன திறமை வச்சிருக்க அப்படின்னு கேக்குறாங்களாம் அப்ப என்ன யூஸ் கோல்டு மெடல் வாங்கி வேலை கிடைக்கல இப் யூ டோன்ட் பிலீவ் ஐ சென்டர் என்டையர் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அவர் தான் சொன்னார் அதான் அவன் கரெக்டா சொன்னார் பிரின்ஸ்பல் நீ நினைச்சிட்டு இருக்கேன்னா இதை எடுத்துட்டா வாய்ப்பு முடியும் கிடையாது ஒரு கெரியர் டிசைட் பண்ணா யூ ஷுட்னா வாட் இஸ் கோயிங் டு ஹாப்பின் த டெக்னாலஜி வாட் இஸ் த கவர்மெண்ட் எசிஷன் பாலிசி டீசன் இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் இது எதுவுமே உனக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை நீயாவே ஒரு ஒரு மனசுல நினைச்சிக்கிற வா நீ நிறைய பேர் தான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் ஏஐ வந்து ஊடுருவி போச்சு சார் எப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒரு மொபைல் போனும் கம்ப்யூட்டரும் ஓடிருச்சு அது மாதிரி ஏஐ ஓடிருச்சு அதுக்கு ஏஐ படிக்கணும்னு அவசியம் கிடையாது இனிமேல் யார் தெரியுமா ஜெயிக்க போறாங்க வாழ்க்கையில இந்த ஏஐ எங்க எப்படி எந்த இடத்துல எவ்வளவு யூஸ் பண்ண யார் கத்துக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் வேலை இந்த ஏஐ ஏஐ டூல் ஆகட்டும் ஏஐ ஏஜென்ட் ஆகட்டும் ஏஐ மாடல்ஸ் ஆகட்டும் இந்த ஏஐ எந்த இடத்துல எங்க எப்படி எவ்வளோ இப்ப ஒண்ணு இல்ல ஏஐ டூல்ஸ் ஃபார் கோடிங் போட நான் சொல்றது நோட் பண்ணிட்டே வா நீ வந்து ஒரு கம்ப்யூட்டர் ஏஐ டூல்ஸ் ஃபார் கோடிங் போடு நிறைய பேர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திருக்காங்க அவங்களையும் கடவுள் காப்பாத்தணும் இல்ல அப்படிதான் சிவான் சைலன்ஸ் நான் படிக்க வேணாம்னு சொல்ல முடியாது நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்தா அதுல என்ன பண்ண சொல்றதுதான் ஜே பி சார் ஏஐ டூல்ஸ் ஃபார் கோடிங் போடு ஆயிரக்கணக்கான டூல்ஸ் வந்துருச்சு இந்த டூல எந்த லாங்குவேஜுக்கு எந்த இடத்துல எப்படி யூஸ் பண்ண கத்துக்கிறது தான் புத்திசாலித்தனம் இப்போ ஏஐ எல்லாம் டெவலப் இந்தியா இஸ் நோ வேர் இன் ஏஐ ஈவன் அமெரிக்கன்ஸ் ஆர் நாட் தேர் இது நான் எப்பவுமே நாங்கள நான் பேசுறது பிடிக்காது நான் ப்ரூஃப் எல்லாம் பேச மாட்டேன் நான் இவ்வளவு பேசுறேன்னா இப்போ இவர் காலேஜ் நடத்தினா என்ன மாதிரி கேஸ் போட முடியும் பட் கேஸ் போட முடியாது பிகாஸ் ஐ ஹாவ் அ ப்ரூஃப் இப்போ இங்க இத்தனை பேர் இருக்கீங்க ஏ எவ்வளவு டெவலப் ஆயிடுச்சு ஏ எவ்வளவு டெவலப் ஆயிருக்கு ஏஐலந்து வி மூட் இன் டு ஜெனரேட்டிவ் ஏஐ ஜெனரேட்டிவ் ஏலந்து வி மூட் இன் டு அஜென்டிக் ஏஐ

இன்னைக்கு யார் டெக்னாலஜி யூஸ் பண்ணலையோ தே ஆர் நோ வேர் இந்த சக்சஸ் ரேட் இது பேரண்ட்ஸும் புரிஞ்சுக்கிறது இல்ல இன்னைக்கு லேட்டஸ்ட் வந்து எல் மாடல் வந்து பிளாக் பாக்ஸ் ஏஐ பிளாக் இது போய் டவுன்லோட் பண்ண பிளாக் பாக்ஸ் ஏஐ கேளு நான் இந்த கோர்ஸ் எடுக்க போறேன் இப்போ பிசிக்கல் ஏஐ வந்து ஊடுருவிட்டு இருக்கு இதனுடைய இம்பாக்ட் நான் எடுக்கிற கெரியர்ல எப்படி இருக்குன்னு கேட்கலாமா இல்லையா கேட்கலாம் நீ கேக்கிறது இல்லையே யூ டோன்ட் வாண்ட் டு பைண்ட் அவுட் த இன்ஃபர்மேஷன் சார் வாழ்க்கையில தேடுதல் இருந்தாதான் சார் ஜெயிக்க முடியும்